Hi friends, Greenland மெட்சலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேற்று ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், அறுசுவை பச்சடி அப்படி சொல்லிட்டு. புத்தாண்டில் நம்மளுக்கு இன்பம் துன்பம் எல்லாம் கலந்து தான் வரும். அதனால் வந்து இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு அப்படின்னு எல்லா சுவைகளும் இருக்கிற மாதிரி ஒரு அறுசுவை பச்சடி செய்வாங்க. அதுதான் நான் இப்போது செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், மாங்காய், வேப்பம்பூ, பனை வெல்லம், உப்பு, மிளகாய்த்தூள், புளி இதெல்லாம் வந்து பார்த்தீங்க. இப்போது சாமிக்கு முன்னாடி விஷுக்கனின்னு சொல்லுவோம் இல்லையா, சித்திரை கனின்ட்டு, அது வச்சு முத நாளே வச்சு கண்ணாடியில் பார்த்துட்டோம். பாருங்கள், இப்போ புளியை கரைச்சி வடிகட்டி வச்சிட்டேன். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 250 ml இருக்கும், அவ்வளோதான். பனை வெல்லம் சும்மா கொஞ்சம் மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். புளி தண்ணியில் இப்போது பனை வெல்லத்தை போட்டுக்கிறோம். அதோட கட் பண்ணி வச்ச மாங்காயும் போட்டுக்கலாம். இதை துருவியும் போட்டுக்கலாம், தோல் சீவிட்டு துருவியும் போடலாம். நம்மளுடைய ஆப்ஷன் தான் இது எல்லாமே. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு இப்படி அறுசுவைகளும் கலந்து இந்த பச்சடி செய்வோம். துவர்ப்புக்கு சாதாரணமாக கொய்யா இலை கூட போடலாம். நான் வந்து இதில் காமிக்கல. பாக்கு இருக்கு இல்லையா, அந்த பாக்கு கொஞ்சோண்டு நுணுக்கி போட்டேன். ஆறு சுவை வேணும் அப்படிங்கிறனால. பாருங்கள், இப்போ வேப்பம்பூ போட்டுட்டேன், மிளகாய் தூள் போட்டுட்டேன். அடுத்தது உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பாக்கு கொஞ்சோண்டு தட்டி போட்டேன். வாழைப்பூவில் கூட துவர்ப்பு இருக்கும், கொய்யா இலையில் துவர்ப்பு இருக்கும், பாக்கில் துவர்ப்பு இருக்கும். துவர்ப்பு வேணும்னா நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். இப்போ அறுசுவையும் இருக்கக்கூடிய அறுசுவை பச்சடி ரெடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.